ஐயோ மகளே, மணப்பாடு வந்த மாதிரி எங்க ஒரு சம்பவம் ஆயிட்டு. ஐயோ வரோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மணப்பாடு அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மணப்பாடு அப்படிங்கிறது எதுக்காக எல்லாம் ஃபேமஸ் அப்படின்னா, இங்க ஒரு அழகான ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில்ல நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க மக்களே. அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச இடத்தெல்லாம் சொல்றோம். முக்கியமா சிங்கம் டூ படத்துல இங்க இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஷாட் வச்சிருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. இதே மாதிரி கடல்ங்கிற படத்துல படம் இங்க வச்சுதான் நிறைய ஷூட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி இங்க நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்த தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போறோம். இங்க நம்ம இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா மணப்பாடு அப்படிங்கிற இடத்துல இங்க நிறைய வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எல்லா இடத்தையுமே சுத்தி பார்க்கலாம். இந்த கோயில்ல வந்து நல்ல ஃபேமஸான ஒரு குருசு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நம்ம பார்த்து உள்ள போய் கோயில்ல போய் அங்க என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோவா பார்க்கலாம். முதல்ல நம்ம கோயிலுக்குள்ள போகலாம். கோயிலுக்குள்ள போன உடனே இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர்ல வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு இதுலதான் இருக்கு. இங்க நம்ம உள்ள போறோம். இங்க இங்க குகை மாதிரியான இடம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய பீடத்துல இருக்கக்கூடிய அந்த குருசோட அடிப்பக்கமா இருக்கு. இந்த அடிப்பக்கத்தை தான் அவங்க இது பண்றாங்க. இந்த குருசு பாத்தீங்கன்னா ஒரிஜினலா இயேசு கிறிஸ்துவ அரைஞ்ச ஒரு பகுதியோ அந்த சிலுவையோட ஒரு பகுதி அப்படின்னு கூட சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அப்படிதான் இந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா பண்டைய காலங்கள்ல நம்ம சவேரியார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த இடத்துல வந்து மத போதனை எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான் இந்த மணப்பாடு. இந்த மணப்பாடு அந்த கோயில்ல தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே நம்ம இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே வெளியே வரும்போது இந்த இடத்துலயே ஒரு ஃபேமஸான ஒரு குருசு வெளியே தெரியுது. இந்த குருசு பக்கத்துல தான் அந்த சிங்கம் படத்துல நான் சொன்னேன்ல, அந்த காட்சி இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. அதாவது ஹீரோயினோட அந்த செயினை பறிச்சுட்டு போற மாதிரியான ஒரு ஷாட் அந்த இடத்துல இருக்கும். நீங்க சிங்கம் டூ படத்துல இந்த நீங்க பாத்துருக்கலாம். அந்த குருசு தான் இப்போ இந்த இடத்துல தெரியுது. இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்துட்டு இதே மாதிரி இங்க என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத இன்னும் நம்ம டீப்பா பார்க்க போறோம். இந்த இடம் ஏன் ஒரு ஃபேமஸான ஒரு இடமா இருக்கு அப்படின்னா, ஆஹ் நமக்கு இங்க சவேரியார் வந்து இந்த இடத்துல வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோயில் இதுக்குள்ள இருக்கு அப்படிங்கறதுனால நம்ம அந்த கோயிலை பார்த்து போறோம். அப்படியே நம்ம உள்ள நுழைஞ்சதும் ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கோயில் தான் இருக்கு. அப்போ அதுக்கு வெளியே எழுதி வச்சிருக்காங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா இந்த சவேரியார் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் இங்க வந்ததாகவும், இங்க ஒரு ரெண்டு வருஷம் பணியாற்றியதாகவும், இங்க அவர் இங்க இருந்து கடிதங்கள் எழுதுனதாகவும் இங்க வந்து வரலாறு இருக்கதா சொல்றாங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா இங்க வந்து அவர் இருந்ததுனால கொஞ்சம் ஃபேமஸா தான் இருக்கு.
அதே மாதிரி இந்த கோயிலை வந்துட்டு நீங்க போய் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்காது, ரொம்ப பாக்குறதுக்கு ஒரு சின்ன கோயிலா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல அந்த கோயில் வந்து கடல் கரையோட ஒட்டி இருக்கிறதுனால பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருக்கு. இந்த கோயில்ல நம்ம உள்ள போய் தியானம் பண்ணோம்னா ரொம்ப அமைதியாகவும் ரொம்பவும் ஒரு மன திருப்தியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம இங்க இருந்து அடுத்து அங்க வெளியே வரோம். இந்த கோயில்ல இருந்து வெளியே வரும்போது ஆஹ் அங்க சொன்னாங்க இங்க ஒரு அதிசய கிணறு இருக்கு அப்படின்னு. அதாவது ஒரு கிணறு, குகை கிணறு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ குகை கிணறுன்னு சொல்றாங்களே அது என்ன அப்படின்னு கேட்டபோது அது பின்னாடி தான் இருக்கு, வாங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ நம்ம அந்த இடத்த தான் போய் விசிட் பண்ண போறோம். ஆஹ் அப்படியே நம்ம அந்த இடத்த விசிட் பண்ண போற இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரெக்டா இந்த கோயிலுக்கு பின்புறமா நம்ம போக வேண்டியிருக்கு. இந்த பின்புறமா நம்ம இந்த இடத்துக்கு போய் சேரும்போது ஆஹ் அங்க வந்துட்டு ஒரு சின்ன கிணறு மாதிரியான ஒரு வடிவம் இருக்கு. அங்க இருந்து எல்லாரும் எட்டி எட்டி கீழே பார்த்துட்டே இருந்தாங்க. அது என்ன அப்படின்ற இதை போய் பார்க்கும்போது இந்த கிணறை அப்படியே கீழே போய் பக்கத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க நம்ம கீழே போய் அந்த கிணறு இருக்கிறத எப்படி இருக்கு அப்படின்னு கீழே குகைக்குள்ள போகலாம். இந்த குகை பாத்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரியே அமைப்பை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இந்த கிணத்துக்கு நம்ம போக போறோம். இந்த கிணத்துக்கு போகும்போது இந்த கிணறு இருக்கக்கூடிய இந்த குகைக்குள்ள ஒரு சின்ன கிணறு தென்படுது. உள்ள நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ள இருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. இத தண்ணியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆஹ் அதே மாதிரி இந்த கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணி ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். அதாவது கடல் மட்டத்துல இருந்து அதே லெவல்ல இங்கேயும் தண்ணி இருக்கு. அப்போ கடல் தண்ணி தான் இங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கடல் வந்துட்டு இந்த குகையோட வெளிப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கடல் தான். இந்த இதுக்குள்ள நம்ம வந்து உள்ள ஒரு கிணறு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தண்ணி எடுத்து குடிச்சா கண்டிப்பா உப்பா தான் இருக்கும். ஆனா இந்த தண்ணி வந்து உப்பா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படிங்கிறது ஒரு அதிசயம் தான். நம்ம அப்படியே இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த தண்ணி பாத்தீங்கன்னா குடிச்சு பாக்குறதுக்கு கண்டிப்பா உப்பு இருக்காது அப்படின்னு நம்பிக்கையோட நான் குடிக்கிறேன். அதிசய கிணறுல இருந்து எடுக்கப்பட்ட இந்த தண்ணி பாத்தீங்கன்னா ஒரு கடல் கரையில இருந்து இவ்வளவு கிளியரான தண்ணி கண்டிப்பா கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தான். இந்த தண்ணி அவ்வளவு டேஸ்டா இருக்கு. இந்த இடத்துல இது ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அப்படியே நம்ம வந்து ஆஹ் இந்த இடத்துல உள்ள ஒரு சவேரியாரோட திருவுருவம் இருக்கு. அங்க போயிட்டு சவேரியாரை வந்து நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம வெளியே வந்துடலாம். நம்ம வந்து இந்த சவேரியார் அந்த கிணறுல இருந்து வெளியே வந்து பார்த்தோம்னா சுத்தி இருக்கிற இந்த கடல் வியூவை நீங்க பார்க்கலாம். இந்த கடல் வியூல நமக்கு தெரிகிறது பாத்தீங்கன்னா ஒரு அகண்ட ஒரு பெரிய மகா சமுத்திரம் மாதிரியான ஒரு கடல் தான் இங்க பார்க்கலாம். இதுல ஒரு தூண்டில் வளைவு உங்களுக்கு இப்ப இங்க இருந்து பார்த்தா தெரியும். இந்த தூண்டில் வளைவு வந்து இருக்கிறதுனாலதான் இந்த பக்கம் வந்து ரொம்ப அலைகள் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த தூண்டில் வளைவுக்கு மறுபுறம் நல்ல அலை இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம வந்துட்டு அந்த தூண்டில் வளைவை வந்து போய் விசிட் பண்ணி பார்ப்போம். அந்த தூண்டில் வளைவுல எப்படி இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆஹ் நம்ம தூண்டில் வளைவுக்கு வர்ற போற அந்த நேரத்துல நீங்களும் போறதா இருந்தா தூண்டில் வளைவு கொஞ்சம் ஆபத்தானதுதான். நீங்க வந்து போறதா இருந்தா பார்த்து போங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம வாங்க நம்ம தூண்டில் வளைவுக்கு போலாம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா தூண்டில் வளைவு. இதுதான் வந்துட்டு நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம். கடல்ல வந்து இது போட்டு வச்சிருப்பாங்க. ஆஹ் இதுல வந்துட்டு ஒரு முக்கோண வடிவுல ஒரு கல்லு போட்டிருக்காங்க இல்லையா, அது ஏன் போட்டிருக்காங்க, எதுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா இதை பத்தின ஒரு வீடியோ எங்களோட இன்ஃபோ க்ரோ சேனல்ல இருக்கும், போய் பாத்துக்கோங்க. ஆஹ் இந்த தூண்டில் வளைவுல பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் போட்டோ எடுக்கிறதுக்காகவும் இதுக்காகவும் இந்த பாறைகள், அந்த முக்கோண வடிவ பாறைகளுக்கு மேல ஏறி போறதை நாங்க பாக்குறோம். இந்த மாதிரி கண்டிப்பா நீங்க போனா பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த பாறைகள் பாத்தீங்க அது வந்து அதோட இதுல வழுக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு, ஆபத்தானது. அந்த கல்ல நீங்க வழுக்கி கீழே விழுந்தீங்கன்னா புறமண்டை அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஆபத்தான வழுக்கக்கூடியது. ஏன்னா தண்ணி எப்பவும் படக்கூடிய இடம் பாத்தீங்களா. அதனால நீங்க போகிறதா இருந்தா கொஞ்சம் சேஃப்டியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம என்னதான் என்ஜாய் பண்ண போறோம், போய் அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்காம நம்ம இதெல்லாம் நம்ம தான் பாதுகாக்கணும். சேஃப்டியா போயிட்டு சேஃப்டியா வாங்க. அந்த இடத்துல நீங்க போய் இந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதையுமே பண்ணாதீங்க. நார்மலா போய் எடுக்கிறதுக்கே நிறைய இடங்கள் இருக்கு. அந்த மாதிரியே நீங்க போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளவு அழகான நிறைய பிளேசஸ் இருக்கு. ஆஹ் இது உங்களோட ஒரு வேண்டுகோளா நான் கொடுக்குறேன். King Jack Vloggers சார்பா இந்த வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.